இறை மக்களாக மகிழ்ந்து வருகின்ற திருப்பவனி, திருச்சபை இணைந்து கிறிஸ்துவோடு தருமே தியாக பலி. வாராயிரை திருக்குலமே, வாழ்வாய் பேருடனே. வாராயிரை திருக்குலமே, வாழ்வாய் பேருடனே.
இறை மக்களாக மகிழ்ந்து வருகின்ற திருப்பவனி, திருச்சபை இணைந்து கிறிஸ்துவோடு தருமே தியாக பலி.
இன்றைய திருப்பலி கருத்துகள்: புதுச்சேரியான் குடும்பம் குழந்தைசாமி ஜெய்சீலி குடும்ப கருத்துகளுக்காகவும், உடல்நலம் தந்ததற்கு நன்றியாகும், பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் நலனுக்காகவும், சௌரியார்பாளையம் அமல்ராஜ் ஆரோக்கியம்மாள் குடும்ப கருத்துக்கள் நிறைவேறவும், ஏஞ்சலினா உடல்நலத்திற்காகவும் செய்யும் தொழில் வளர்ச்சிக்காகவும், சௌரியார்பாளையம் பிரான்சிஸ் சேவியர் ஜெர்லின் குடும்ப கருத்துக்கள் நிறைவேறவும், ஜெஃப்ரி ஆண்டோ எய்லி தெரஸ் உடல்நலத்திற்காகவும் செய்யும் தொழில் முன்னேற்றத்திற்காகவும், பூசைக்காரன் குடும்பத்தில் மரித்த மதலை மேரி ரெஜினா மேரி மற்றும் குடும்பத்தில் மரித்த அனைவருடைய ஆண்மிலை பாற்றிக்காகவும் மற்றும் யார் நினையாத ஆன்மாக்கள் இலை பாற்றிக்காகவும், நொண்டிக்குப்பத்தான் குடும்பம் குழந்தை இயேசு பாத்திமா மேரி ஆரோக்கியராஜ் விண்ணரசி மேட்வின் மேர்சி உடல்நலத்திற்காகவும் நினைத்த காரியம் நிறைவேறவும் தொழில் வளர்ச்சிக்காகவும் அன்னைக்கு நன்றியாகும். ஒன்னான் குடும்பம் தனது திருமண நாளை சிறப்பிக்கின்ற அந்தோணி ராஜ் மேரி நோயலா அவர்களை நிறைவாக இறைவன் ஆசீர்வதிக்கவும் அன்புடனும் பரிவுடனும் வாழ்ந்திடவும் கடன்கள் நீங்கவும் பிரிட்டோ யாரின் உடல்நலத்திற்காகவும் இந்நாள் வரை கார்மேல் அன்னை செய்த உதவிகளுக்கு நன்றியாகும். Mumbai Alex Jennifer Anton Viviliam Daniel Chinnappan Leela Mary Anthony Beats Arokiya Jennifer Victor Lucia என்ஜோன் Evan Elaina Lourdusamy Sagayam Mary இவர்களுடைய நன்றியறிதலாகும். குடும்ப கருத்துக்கள் நிறைவேற அனைவருடைய உடல்நலத்திற்காகவும் தொழில் வளர்ச்சி பெறவும் இளையாங்கண்ணி தச்சன் குடும்பம் மரிய கல்யாணி உடல்நலம் தந்ததற்கு அன்னைக்கு நன்றியாகும். இளையாங்கண்ணி புதுச்சேரியான் குடும்பம் மிக்கேல் அலங்காரம் பெரியநாயகம் பிரான்சிஸ்கா மேரி ஆரோக்கியசாமி இவர்களுடைய ஆண்மிலை பாற்றிக்காகவும் உத்தரிக்கிற சில ஆன்மாக்கள் யார் நினையாத ஆன்மாக்கள் இலை பாற்றிக்காகவும் திம்மநாயக்கன் குடும்பம் சகாய் மேரி, அந்தோணிராஜ், எலன், சுஜி, அபிஷன் உடல்நலத்திற்காகவும், அபிஷனுக்கு உடல்நிலை சரியானதற்கு நன்றியாகவும், ஆடு மாடுகள் நலனுக்காகவும், மேமாளரன் குடும்பம் இறுதிராஜ், சகாய் மேரி, ஜெனிஃபர், பிரான்சிஸ் பிரிட்டோ குடும்ப கருத்துக்களுக்காகவும் நன்றியறிதலாகவும், குடும்ப சமாதானத்திற்காகவும், குடும்ப நலனுக்காகவும், அனைவருடைய உடல்நலத்திற்காகவும், பூசைக்காரன் குடும்பம் தனிஸ்லாஸ் நிர்மலா மேரிகளுடைய மகன் அன்பு ஜோசப் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றதற்கு நன்றியாகவும், அபினிஷா செய்யும் தொழில் முன்னேற்றம் காணும், குடும்ப ஒற்றுமைக்காகவும், உடல்நலத்திற்காகவும், குடும்ப முன்னேற்றத்திற்காகவும் அன்னை செய்த அனைத்து உதவிகளுக்கு நன்றியாகும். திம்மநாயக்கன் குடும்பம் சௌரிராயின், ஜான்சி சகாயராணி, லிட்வின் வில்லியம் குடும்ப கருத்துக்காகவும், குடும்ப நலனுக்காகவும், குடும்பத்தில் நோய் நொடிகள் நீங்கி அமைதியும் சமாதானம் நிலவ வேண்டியும், பிள்ளைகளுடைய படிப்பு வேலை முன்னேற்றத்திற்காகவும், கால்நடைகள் பயிர் பச்சைகள் நலனுக்காகவும், கார்த்திக் கிறிஸ்டி பெயரால் மிர்த்தியூன் ரஃபேல் பிறந்ததற்கு நன்றியாகும். இதுவரை மாதா செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். அகஸ்தியா நல்ல உடல்நலன் பெற வேண்டியும் நல்ல முறையில் படிக்கவும், ஸ்ரீதுல்லா நல்ல முறையில் படிக்கவும், கோவை கிறிஸ்டி அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்ததற்கு நன்றியாகவும், அன்னை செய்த அனைத்து உதவிகளுக்கு நன்றியாகவும் இன்றைய திருப்பலியானது ஒப்பு கொடுக்கப்படுகிறது. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இளையாங்கண்ணி மலை மாதாவினுடைய அன்பு பக்தர்களே, அன்னையினுடைய வணக்க நாளில் உங்கள் அனைவரையும் இந்த திருப்பலி அன்போடு வரவேற்கிறேன். அன்புக்குரியவர்களே, மலை மீது வீற்றிருந்து நமக்காக பரிந்து பேசுகிற நம் பாதுகாவலி புனித கார்மேல் அன்னையினுடைய அருட்காவலுக்காக, வழிநடத்தலுக்காக, பரிந்துரைக்காக, கடவுளுடைய கரங்களிலிருந்து நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிற எல்லா நன்மைகளுக்காக இந்த திருப்பலின் வழியாக நன்றி ஏறெடுப்போம். அன்னையினுடைய பரிந்துரையில் இந்த நாளிலும் நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அன்னையினுடைய கரங்கள் ஒப்பு கொடுத்து நம்ம ஒவ்வொருவருக்காக தொடர்ந்து பேசவும், சிறப்பாக இந்த நாட்களில் நம்முடைய நல்வாழ்விற்காக எடுக்கிற எல்லா முயற்சிகளையும், அதிலும் குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளுடைய கல்விக்காக இந்த மாதம் நம்ம எடுக்கப் போகிற எல்லா முயற்சிகளையும் சிறப்பாக இறைவன் ஆசீர்வதித்து வளம் பெற செய்ய வேண்டுமாக அன்னையின் வழியாக திருப்பலி ஒப்பு கொடுத்து நாம் மன்றாடுவோம். இந்த திருப்பலி குழுமிருக்கிற எல்லாருடைய கருத்துகளுக்காகவும், மேலும் இந்த நாளில் திருப்பலி ஒப்பு கொடுக்கிற குடும்பங்களுடைய கருத்துகளுக்காகவும், அருத்தலத்தினுடைய தேவைகளுக்காக உதவி செய்கிற எல்லா உபகாரிகளுடைய கருத்துகளுக்காகவும் இந்த திருப்பலி நாம் ஒப்பு கொடுப்போம். மேலும் நொண்டிக்குப்பத்தான் குடும்பம் அந்தோனி ஜூலியானா ரோஸ்மேரி உடல்நலத்திற்காகவும் குடும்ப நலனுக்காகவும், இரண்டாவது பிறந்த நாள் காணுகின்ற ரோஸ்மேரி உடல்நலனுக்காகவும் நீண்ட ஆயுளை ஆண்டவர் தரும்படியாகும். இருதயம்பட்டு புத்திரன் குடும்பம் லியோ பவுல்ராஜ் குடும்ப கருத்துக்களுக்காகவும் பிள்ளைகள் பேர பிள்ளைகள் நலனுக்காகவும் தொழில் வளர்ச்சிக்காகவும் நினைத்த காரியம் நிறைவேறவும் ஜெனிபருடைய ஆண்மலை பாட்சிக்காகவும் இந்த பலியானது ஒப்பு கொடுக்கப்படுகிறது. எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவியனை ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான தூய மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இறைவாவும் திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பால் உலகம் பேரின்பம் கொள்ள திருவுளம் கொண்டீரே. அதனால் அவரை பெற்றெடுத்த கன்னிமரியா வழியாக முடிவில்லா வாழ்வின் மகிழ்ச்சியை நாங்கள் பெற்றுக்கொள்ள அருள் புரிவீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றார் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
மேலும் இன்றைய திருப்பலியானது மிக்கேல் பெட்டியார் குடும்பம் ஜஸ்டின் ஷீலா ஜஸ்வின் குடும்ப கருத்துகளுக்காகவும் ஜஸ்வினுடைய உடல்நலம் பெற வேண்டியும் பலியானது ஒப்பு கொடுக்கப்படுகிறது.
திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 9, இறைவசனங்கள் 31 முதல் 42 முடிய. அந்நாட்களில் யூதேயா, கலிலேயா, சமாரியா ஆகிய பகுதிகளிலெல்லாம் திருச்சபை வளர்ச்சியுற்று ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தது. அமைதியில் திளைத்து தூய ஆவியாரின் துணையால் பெருகி வந்தது. பேதுரு எல்லா இடங்களுக்கும் சென்று வந்தார். ஒரு நாள் லித்தாவில் வாழ்ந்த இறைமக்களிடம் வந்து சேர்ந்தார். அங்கே அவர் 8 ஆண்டுகள் முடக்குவாதத்தால் படுக்கையில் கிடந்த ஐனேயா என்னும் பெயருடைய ஒருவரை கண்டார். அவரிடம், ஐனேயா, இயேசு கிறிஸ்து உம் பிணியை போக்குகின்றார், எழுந்து உம் படுக்கையை நீரே சரிப்படுத்தும் என்று பேதுரு கூறினார். உடனே அவர் எழுந்தார். லித்தாவிலும் சாரோனிலும் வாழ்ந்து வந்தவர்கள் அனைவரும் அதை கண்டு ஆண்டவரிடம் திரும்பினார்கள். யோப்பா நகரில் தபித்தா என்னும் பெயருடைய பெண் சீடர் ஒருவர் இருந்தார். அவர் தொர்க்கா என்றும் பெயர் அழைக்கப்பட்டார். நன்மை செய்வதிலும் இரக்க செயல்கள் புரிவதிலும் அவர் முற்றிலும் ஈடுபட்டிருந்தார். உடல் நலம் குன்றி ஒரு நாள் அவர் இறந்து விட்டார். அங்கே இருந்தோர் அவரது உடலை குளிப்பாட்டி மேல் மாடியில் கிடத்தியிருந்தனர். யோப்பாவிற்கு அருகிலுள்ள லித்தாவுக்கு பேதுரு வந்திருப்பதை சீடர்கள் கேள்விப்பட்டு இருவரை அவரிடம் அனுப்பி, எங்களிடம் உடனே வாருங்கள் என்று கெஞ்சி கேட்டார்கள். பேதுரு புறப்பட்டு அவர்களோடு வந்தார். வந்ததும் அவர்கள் அவரை மேல் மாடிக்கு அழைத்து சென்றார்கள். கைம்பெண்கள் அவர் அருகில் வந்து நின்று தொர்க்கா தங்களோடு இருந்தபொழுது செய்து கொடுத்த எல்லா அங்கிகளையும் ஆடைகளையும் காண்பித்தவாறே அழுதார்கள். பேதுரு அனைவரையும் வெளியே அனுப்பிவிட்டு முழந்தாள் படியிட்டு இறைவனிடம் வேண்டினார். அவரது உடலின் பக்கமாக திரும்பி, தபித்தா, எழுந்திடு என்றார். உடனே அவர் கண்களை திறந்து பேதுருவை கண்டு எழுந்து உட்கார்ந்தார். பேதுரு அவருடைய கையை பிடித்து எழுந்து நிற்க செய்தார். இறைமக்களையும் கைம்பெண்களையும் கூப்பிட்டு அவர்கள் முன் அவரை உயிருடன் நிறுத்தினார். இது யோப்பா நகர் முழுவதும் தெரிய வரவே ஆண்டவர் மீது பலர் நம்பிக்கை கொண்டனர். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
நீ எந்தன் பாறை, என் அரணான இயேசுவே, நீ எந்தன் உள்ளத்தில் அணையாத தீபமே, அணையாத தீபமே இயேசுவே,
இயேசுவே, இயேசுவே, இயேசுவே.
நீர் எந்தன் பாறை, என் அரணான இயேசுவே, எந்தன் உள்ளத்தில் அணையாத தீபமே, அணையாத தீபமே, இயேசுவே, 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 இயேசுவே.
நீர்
ஒளி கொண்டு தேடினால் இருள் வெல்லுமோ? உன் துணையில் வாழ்க்கையில் துயர் வெல்லுமோ? ஒளி கொண்டு தேடினால் இருள் வெல்லுமோ? உன் துணையில் வாழ்க்கையில் துயர் வெல்லுமோ? தடை கோடி வரலாம், உள்ளம் தவித்தோடி விடலாம்.
தடை கோடி வரலாம், உள்ளம் தவித்தோ.